python ப்ரோக்ராமிங்கை யூஸ் பண்ணி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க. ஆனா அதுக்கு ஃபங்க்ஷனோட கான்செப்ட் மட்டும் போதாதுங்க. அதனால தான் நமக்கு வேண்டியது ஊப்ஸ். ஊப்ஸ் அப்படின்னா ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் Programming. அதாவது ஒரு ப்ரோக்ராமை ரியல் வேர்ல்ட் மாதிரி ஆர்கனைஸ் பண்ற ஒரு பவர்ஃபுல் மெத்தட். உதாரணத்துக்கு கார்னு ஒரு கிளாஸ் இருக்கு. அந்த கிளாஸ்ல இருந்து car one, car two, car த்ரீன்னு பல ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணலாம். ஒவ்வொரு ஆப்ஜெக்டும் தனித்தனி தன்மையோட இருக்கும். ஆனா ஏன் ஊப்ஸ் பயன்படுத்தணும்? நம்பர் ஒன், கோட் ரெடியூஸ் பண்றது. ஒரு முறை நீங்க கோட் எழுதுறீங்க அப்படின்னா மீண்டும் அந்த கோடை வந்து பாத்தீங்க அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். Number two, easy to maintenance. Code change பண்ணணும் அப்படின்னா ஒரு இடத்துல அப்டேட் பண்ணாலே போதும். Number three, real world mapping. ப்ரோக்ராமிங்கை நம்ம ரியல் லைஃப் மாதிரி யோசிக்க முடியும். எனவே ஈஸியா புரியும். இதாங்க ஊப்ஸோட பேசிக் ஐடியா. இப்போதான் ஆரம்பம். நெக்ஸ்ட் வீடியோவில் கிளாஸ் அண்ட் ஆப்ஜெக்டை டீப்பாக எக்ஸாம்பிளுடன் பார்ப்போம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, மிஸ் பண்ணாதீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.